ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா குபேரரை வசியம் செய்யக்கூடிய தீபம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி யாருன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயார் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்தவராக இருக்கக்கூடியவர் தான் குபேரர். அதனால் நாம் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதை போலவே குபேரரையும் வழிபாடு செய்தால்தான் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அப்படிப்பட்ட குபேரரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது தான் வியாழக்கிழமை. அதில் அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் குபேரருக்கு உகந்த நேரமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த சமயத்தில் குபேரரை வசியம் செய்வதற்கு ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைன்னு சொன்னால் குரு பகவானுக்குரிய கிழமை என்றாலும் அது குபேரரை வழிபாடு செய்வதற்குரிய கிழமையாகவும் இருக்கிறது. மாலை நேரத்தில் 5 மணிக்கு பிறகு குபேரருக்குரிய நேரம் என்பது தொடங்கிவிடும். அதனால் பலரும் குபேர பூஜை செய்யறதுக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தை தேர்வு செய்வாங்க. குபேர பூஜை செய்வதற்கென்று பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை முறையாக நாம பின்பற்றி ஒரு குறிப்பிட்ட வியாழக்கிழமைகளில் தொடர்ச்சியாக செய்தோம்னு சொன்னால் குபேரரின் அருளை நாம பெற முடியும். இவற்றை மேற்கொண்டு குபேரரை வழிபாடு செய்வதை விட ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கூட குபேரரை நாம வசியம் செய்து விடலாம். அந்த தீபத்தை ஏற்றக்கூடிய முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் மேலே வாசனை மிகுந்த மலர்களை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேலே உங்கள் வீட்டில் குபேர விளக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த விளக்கை வச்சுட்டு குபேரருக்குரிய பச்சை நிற திரியை போட்டு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றலாம். குபேர விளக்கு இல்லைன்னு சொன்னீங்கன்னா சாதாரண விளக்கில் கூட நீங்கள் நெய்யை ஊற்றி பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வீட்டில் பச்சை நிற திரி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சாதாரண பஞ்சு திரியை கூட நீங்கள் இதற்கு பயன்படுத்தலாம். இந்த தீபம் வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். வடக்கு என்பது குபேரருக்குரிய திசை என்கிறதால அந்த திசையை பார்த்து தீபம் எரியணும். பிறகு அந்த தீபத்தை பார்த்தவாறு ஓம் குபேர வசி வசி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இந்த சமயத்தில் குபேரருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பும். மந்திரத்தை உச்சரித்து முடித்த பிறகு கைப்புற தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த குபேர வசிய தீபத்தை முழு மனதோடு நீங்கள் ஏற்றினீங்கன்னு சொன்னால் குபேர வசியம் உண்டாவதோடு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.